தாய்மை இது ஒரு குடும்ப கதை. அவசர அவசரமாக பள்ளிக்கு கிளம்பினேன். பள்ளிக்கு என்றவுடன் நான் ஏதோ ஒரு சின்ன பெண் என நினைச்சிட வேண்டாம். ஒரு தனியார் பள்ளியில் நான் ஒரு ஆசிரியராக பணிபுரிகிறேன். சொற்ப சம்பளம்தான். காலையில் எனக்கு பள்ளிக்கு செல்லவே மனசில்லை. காரணம், என் நான்கு வயது மகள் ஆதிரா அவள் அருகில் உள்ள நர்சரியில் யூகேஜி படிக்கிறா. காலையிலேருந்தே அவளுக்கு சரியான காய்ச்சல், இருமல் வேறு இருமிக்கிட்டே இருந்தா. நான் பணிபுரியும் பள்ளியில் லீவு போட பெர்மிஷன் கேட்டேன். ஏற்கனவே ஒரு டீச்சர் லீவு, இதில் நீங்கள் வேற வரலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், உடன் வேலை பார்க்கும் டீச்சர் சரளா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இன்றைக்கி லீவு போட பெர்மிஷன் கேட்டுட்டாங்க. இந்த பள்ளி விதிமுறை அப்படி. ஏதாவது ஃபங்க்ஷன்னா முன்கூட்டியே அனுமதி கேட்கணும். எதிர்பாராமல் வரும் நோய்களுக்கு எப்படி லீவு கேட்க முடியும்? ஆதிரா சுருண்டு படுத்திருந்தா. அவளை எழுப்பி ஒரு டம்ளர் பால் கொடுத்துட்டு பாரசிமோட்டால் இரநூத்தி ஐம்பது கொடுத்தேன். அவசர அவசரமாக சமையல் செஞ்சு எடுத்துக்கிட்டு குளிச்சு முடிச்சு கிளம்பி அருகில் உள்ள என் அம்மா வீட்டுக்கு ஆதிராவை கொண்டு போய் விட்டேன். அங்கே அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா கொஞ்ச நேரம் பாருங்கள், ஃபீவர் குறையலன்னா ஆட்டோவுக்கு கால் பண்ணி வழக்கமாக போகிற டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அம்மாவும், நான் பார்த்துக்கிறேம்மா, உன்னை வளர்க்க தெரிஞ்ச எனக்கு உன் பிள்ளைய பார்த்துக்க தெரியாதா என்ன, நீ போயிட்டு வா அப்படின்னாங்க. அதுக்கு சொல்லலம்மா, எனக்கு அங்கே போனால் வேலையே ஓடாது, இவ ஞாபகமாகவே இருக்கும் அப்படின்னு. மணி இங்கேயே எட்டாயிருச்சு. எட்டரைக்கு பள்ளி வளாகத்தில் இருக்கணும். ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்தேன். போகும் வழியெல்லாம் ஆதிராவோட வாடிய முகம்தான் வந்து போனது. இன்னைக்கின்னு பார்த்து டிராஃபிக் அதிகமாக இருந்தது. டயத்துக்கு பள்ளிக்கு போயிடுவேனோ என்பது சந்தேகமாகவே இருந்துச்சு எனக்கு. சரியா நான் சிக்னல் கடக்க செல்லும்போது ரெட் சிக்னல் விழுந்தது. வண்டியை நிறுத்தினேன். என்னடா இது, ஒரு நிமிஷம் முன்னால் வந்திருந்தா சிக்னலை கடந்திருக்கலாமே. ஒரு சில நிமிடம் காத்திருப்புக்கு பின் கிரீன் சிக்னல் போடப்பட்டது. அப்போது எனக்கு பின்னால் இருந்த ஒரு வாலிபன் ஓவர்டேக் செய்து அதிவேகமாக கடக்க எதிர்புறத்தில் அதை பார்க்காமல் வந்த வண்டி ஒன்று இந்த வாலிபனின் வண்டியில் மோதியது. மோதிய வேகத்தில் அந்த வண்டி தடுமாறி விழ அந்த வாலிபன் கண்டும் காணாமலும் கடந்து சென்று விட்டான். கீழே விழுந்த வண்டியில் ஒரு வயதானவர் தன் பேத்தியுடன் இருந்தார். இந்த சிறுமி பள்ளிச் சீருடையில் இருந்தாள். பள்ளியில் விட சென்று கொண்டிருப்பார் போல. இதை பார்த்ததும் எனக்கு மனசு படபடன்னு அடிச்சுக்கிச்சு. சிறிய காயம்னாலும் பெரிய காயம்னாலும் யார் கவனிக்கிறத? அந்த வாலிபனை திட்டிட்டு கடந்து போயிட்டாங்க. நானும் கடந்து போக முயற்சி செஞ்சேன். அப்பத்தான் கவனிச்சேன், அந்த சிறுமியின் நெற்றியில் ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. அந்த முதியவர் எழுந்து நின்று காலை உதறிக்கிட்டு இருந்தார். நான் என் ஸ்கூட்டியை ஓரமாக நிறுத்திட்டு அந்த சிறுமியின் அருகில் போனேன். என் கர்ச்சீஃபை ஈரமாக்கி அவள் நெற்றியில தொடச்சேன். முதியவர் கால் ஊன்ற முடியாமல் தவிச்சார். ரெண்டு பேர் வண்டியையும் அங்கேயே பார்க் செஞ்சுட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைச்சிக்கிட்டு போனேன். அதுக்குள்ளே அந்த முதியவர் அவர் வீட்டுக்கு செல்போனில் தகவல் சொல்லிட்டார். மருத்துவமனை வந்து விட்டது. நீ வேணா போம்மா, நாங்கள் பார்த்துட்டு வரோம் அப்படின்னார் முதியவர். இவங்க அம்மா வர எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும். நீ இப்போ செஞ்ச இந்த உதவிக்கு ரொம்ப நன்றிமானார்.
மணி எட்டரை ஆகிடுச்சு. இப்போது போனாலும் பள்ளிக்கு போயிடலாம். என்ன ஒரு பத்து நிமிட தாமதம் போவேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போயிடலாம்னு நினைக்கும்போது அந்த சிறுமி என் கையை அழுத்தி பிடிச்சிருந்தா. அவள் கண்ணில் பயம் தெரிஞ்சுது. ஏனோ எனக்கு என் மக ஆதிரா ஞாபகம் சட்டுன்னு நினைவுக்கு வந்தது. நான் அந்த பெரியவர்கிட்ட, இல்லைங்க ஐயா நானும் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் மூவரும் உள்ளே போனோம். டாக்டர் இன்னும் வரலை. நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம். நான் முதல் வேலையாக பள்ளிக்கு கால் செஞ்சு இன்றைக்கி என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். என்ன செஞ்சிட போகிறாங்க, பள்ளி நிர்வாகி திட்டுவார், திட்டுனா வாங்கிக்க வேண்டியது தான். அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? அவங்களால வேலையை விட்டு நின்ற சொன்னால் பேசாமல் நின்ற வேண்டியது தான், வேற பள்ளியாக கிடைக்காது, எனக்கு தான் அனுபவம் இருக்கே அப்படின்னு மனசில் நானே நினச்சிக்கிட்டேன். இந்த சிறுமி என் மடியில் படுத்துக்கிட்டா. தன்னிச்சையாகவே என் கை அவள் தலையை வருடி விட்டது. எனக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு அவள் மேலே தோன்றியது. இதுக்கு பேர் தான் தாய்மை என்பதோ? இறைவா, இந்த சிறுமிக்கு சிறிய காயமாக இருக்கணும், தையல் ஏதும் போட்டுடக்கூடாது கடவுளே அப்படின்னு நானே மனசில் நினச்சவாறு மருத்துவருக்காக காத்துக்கிட்டு இருந்தேன்.